கடமையை செய், பயனை எதிர்பார்க்காதே. நீ வேலை செய்வதற்காக மட்டுமே பிறந்தவன். ஏவல் வேலைகளை எடுத்து செய்ய வேண்டுமே தவிர நீ எந்த பயனையும் எதிர்பார்க்க கூடாது. பார்வதி இந்த பிரம்மனுக்கு அத்தை முறை. பார்வதி குளித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மன் எட்டி பார்த்ததை சிவபெருமான் பார்த்தார். மணமேடையிலே உட்கார்ந்திருந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் ருக்மணியை மணந்து கொண்டு, அதற்கு பிறகு 7 பெண்களை மணந்து கொண்டு, என்ன சிறப்பென்றால் அந்த 7 பேரும் ஏற்கனவே திருமணமானவர்கள். அதற்கு பிறகு 10,000 கோபியர்கள். இத்தனை பேரையும் விட்டுட்டு கண்ணன் யாரை காதலிச்சார்னா ராதாவை தான் காதலிச்சார். வள்ளுவன் சொல்லுகிற அறம் வேறு. அறம் என்பதற்கு இவர்களினுடைய தர்மம் என்கிற சொல் ஒரு நாளும் பொருந்தாது. படை, நாடு, செல்வம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஊர் திரும்பலாம் என்று சொன்ன திருதராஷ்டிரன் நல்ல மனிதனா, சூதாடிய தருமன் நல்ல மனிதனா? நண்பர்களே, போகிற பாதையில் உங்களை மறுபடியும் சூதாட அழைக்கிறார்கள் என்ற உடனே திரும்பி வந்தவனுக்கு பெயர்தான் நண்பர்களே தருமன் என்பது. இதுதான் தர்மமா என்று மக்களிடம் கேளுங்கள். இரண்டாவது இயலில் தொடங்குகிற போது ரொம்ப நல்ல புள்ள மாதிரி தொடங்கி 14வது 18வது இயலுக்கு வருகிற போது வெட்ட வெளிச்சமாக இந்த 4 வருணங்களில் இவன் தான் மேலே இருக்கிறவன், இவனுக்கு இது வேலை, இங்கே இருக்கிற சூத்திரனுக்கு இதுதான் கடமை என்று சொல்லிவிட்டு, இப்போது நீங்கள் இரண்டையும் இணைத்து பாருங்கள், அவனவனுக்கு உள்ள கருமம் எது என்று சொன்னதற்கு பிறகு மறுபடியும் இரண்டாவது இயலுக்கு போனால் நீங்கள் பயன்கருதா கருமம் செய்ய வேண்டும். இந்த கருமத்தையும் கூட எந்த எதிர்பார்ப்பையும் இல்லாமல் செய்ய வேண்டும். இந்த கருமம்ங்கிற சொல்ல நடைமுறையில சரியா தான் சொல்றான். கீதையில சொல்ற பொருள் வேற இருந்தாலும் இவன் சொல்ற இந்த கருமத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் எதையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும் என்று. நீ கடமையை செய், பயனை எதிர்பார்க்காதே. என்னன்னு தெரியல எனக்கு. ராகவேந்திரா திருமண மண்டபத்துக்கு போன ரஜினிகாந்த் அதை உணர்ந்து எழுதியிருக்கிறாரா இல்லை ஏதாவது மறுப்பா எழுதியிருக்காரான்னு எனக்கு தெரியாது. கடமையை செய், பயனை எதிர்பார்னு எழுதிட்டார். அடடா, எப்படி இப்படி எழுதிட்டாரு? கடமையை செய், பயனை எதிர்பார் எழுதி இருக்கிறது. இன்னைக்கு நான் பார்க்கிறேன். கடமையை செய், பயனை எதிர்பார்க்காதே. நீ வேலை செய்வதற்காக மட்டுமே பிறந்தவன். ஏவல் வேலைகளை எடுத்து செய்ய வேண்டுமே தவிர நீ எந்த பயனையும் எதிர்பார்க்க கூடாது என்றுதான் இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்கிற அந்த வரிக்கு என்ன பொருள் என்றால், இதுதான் உன் கருமம். இன்னமும் கீதை விளக்கமாக சொல்லுகிறது. நீ உன் வருணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணியை விட இன்னொரு வருணத்தாருக்கு உரிய பணியை சிறப்பாக செய்வாய் என்றாலும் கூட அதை நீ செய்யக்கூடாது. உனக்கு அரைகுறையாகத்தான் தெரியும் என்றாலும் எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ, யார் விதிச்சா? மயா சிருஷ்டம், அதை நான் தான் விதித்தேன் என்று கிருஷ்ணன் சொல்லுகிறார். இதுல என்ன செய்தியை நாம் பார்க்க வேண்டும் என்றால், இடைச்செருகல் தான் இந்த பகவத்கீதை என்பதற்கு ஒரு மிகச்சரியான எடுத்துக்காட்டை அம்பேத்கர் தன்னுடைய புத்தகத்திலே காட்டுகிறார்.
The Revolution and Counter Revolution in Ancient India என்கிற புத்தகத்தில், பண்டைய இந்தியாவில் புரட்சியும் எதிர்ப்புரட்சியும் என்கிற புத்தகத்தில் அவர் ஒன்றை சொல்லுகிறார். பகவத்கீதையிலேதான் கிருஷ்ணர் எல்லாரையும் விட மேலானவராக, அவர்தான் எல்லாம், ஆக்கமும் நானே அழிவும் நானே, நீ செய்கிற புண்ணியம் பாவம் எல்லாம் என்னிடத்திலே தான் வந்து சேரும் என்று the supreme God என்று சொல்லுகிற எல்லாவற்றுக்கும் மேலான ஓர் இடத்தில் கிருஷ்ணர் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறாரே, இது இயல்பான மகாபாரதத்தினுடைய கதை போக்கிலிருந்து முற்றிலும் வேறுபட்டிருக்கிறது என்கிறார் அம்பேத்கர். மற்ற இயல்களில் நீங்கள் பார்த்தால் நீங்கள் அங்கே கிருஷ்ணனின் நிலைமை மகாபாரதத்தில் என்னவாக இருக்கிறது, அதற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டையும் காட்டுகிறார். மகாபாரதம் 4 18 பருவங்களை உடையது. அதில் முதல் பருவம் ஆதி பருவம். இங்கே இருக்கிற நண்பர்கள் இளைஞர்களுக்கு அன்பாக, யாரும் மகாபாரதம் படிக்கவில்லை என்றால் அன்பாக கேட்டுக்கொள்ளுகிறேன், படிக்கவில்லை என்று படிக்கலாம் என்று நினைத்தால் கூட ஆதி பருவத்தை விட்டு விட்டு படியுங்கள். ஆதி பருவம் படிக்கிற எந்த பையனும் உருப்பட மாட்டான். ஆதி பருவத்தை படிச்சு முடிச்சா முடிக்கிற போது எவனாக இருந்தாலும் காம உணர்ச்சியை அவனால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மோசமான நாம் சொல்லி வைத்திருக்கிற இவர்கள் சொல்லி இருக்கிற புராண கதைகள் எல்லாமே, எந்த கதையும் நாம சொல்லலை. நான் பல கூட்டங்களில் கேட்டிருக்கிறேன். ஆக்குகிற கடவுள், காக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள் எல்லாம் சொல்றேன். காக்கிற கடவுளுக்கு கோயில் வைத்திருக்கிறேன், அழிக்கிற கடவுள் சிவனுக்கு கோயில் வைத்திருக்கிறேன். ஏன் ஆக்குகிற கடவுள் பிரம்மனுக்கு கோயில் இல்லை? கும்பகோணத்துல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை என்றால் சிவபெருமான் வைக்க கூடாதுன்றாரு. ஏன் வைக்க கூடாதுன்றாரு? பிரம்மனுக்கு அடிப்படையில் 5 தலை, ஆனா இப்ப இருக்கிறது 4 தான். ஒரு தலையை சிவபெருமான் கிள்ளிட்டாரு. ஏன்? அது என்ன நெல்லிக்காயா அது? ஏன் கிள்ளிட்டாருன்னா வேற ஒரு காரணமும் இல்லை. பார்வதி குளித்துக் கொண்டிருக்கும் போது, பார்வதி இந்த பிரம்மனுக்கு அத்தை முறை, பார்வதி குளித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மன் எட்டி பார்த்ததை சிவபெருமான் பார்த்தார். ஏன் ஒரு கடவுள் செய்கிற காரியமாயா அதெல்லாம்? இது நான் என்ன சொல்றேன்னா, இந்த கதையை நாங்களா எழுதுனா, இந்த கதை முழுவதையும் நீ தான் எழுதி வைத்திருக்கிற. ஒரு கடவுளை பற்றிய கதை படிக்கிற போது ஒரு மனத்தில் ஒரு நெகிழ்ச்சி வர வேண்டாமா? படிக்கிற போதே என்ன இவ்வளவு மோசமா இருக்குன்னு. அப்படிப்பட்ட கதைகள் ஏராளமாக மகாபாரதத்திலேயும் உண்டு. அந்த மகாபாரதத்தில் இருக்கிற ஆதி பருவம், அதை தாண்டி வந்தால் இரண்டாவது பருவம் சபா பருவம், பிறகு ஆரண்ய பருவம், விராட பருவம். இந்த சபா பருவத்தில் அம்பேத்கர் எடுத்து காட்டுகிற காட்சி எது என்று கேட்டால், சபா பருவத்தில் ஒரு விருந்துக்கு தருமன் முதல் மரியாதையாக கிருஷ்ணனை அழைக்கிற போது சிசுபாலன் என்கிற ஒரு சாதாரணமான பாத்திரம் மிக கடுமையாக கிருஷ்ணனை விமர்சனம் செய்கிறார். அது மகாபாரதத்தில் இருக்கு. நீ கிருஷ்ணனினுடைய உயரத்தை கீதையில காட்டுவதற்கும் சிசுபாலன் அவ்வளவு கோபப்பட்டு அவ்வளவு குறைவாக சபாபருவத்திலே கிருஷ்ணனை தருமன் முன்னிலையிலே பேசுவதற்கும் இருக்கிற வேறுபாட்டை பார்த்தால் அம்பேத்கர் கேட்பார், அவ்வளவு பெரிய பாத்திரத்தை இப்படி ஒருவன் சாதாரணமான ஒரு மன்னன் அப்படி பேச முடியுமா? சிசுபாலனுக்கு கிருஷ்ணன் மீது இருந்த கோபம் நியாயம். எதற்காக சிசுபாலன் கண்ணன் மீது கோபப்பட்டான் என்றால், சிசுபாலனுக்கு பார்த்து வைத்திருந்த அந்த ருக்மணி என்கிற பெண் மணமேடையிலே இருக்கிற போதுதான் கிருஷ்ணனும் அவன் அண்ணனுமாக சேர்ந்து ருக்மணியை தூக்கி கொண்டு போனார்கள். அவனுக்கு கோபம் இருக்குமா இருக்காதா? எனவே தன் மனைவியை தனக்கு மனைவியாக மணமேடையிலே உட்கார்ந்திருந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் ருக்மணியை மணந்து கொண்டு, அதற்கு பிறகு 7 பெண்களை மணந்து கொண்டு, என்ன சிறப்பென்றால் அந்த 7 பேரும் ஏற்கனவே திருமணமானவர்கள். அதற்கு பிறகு 10,000 கோபியர்கள். இத்தனை பேரையும் விட்டுட்டு கண்ணன் யாரை காதலிச்சார்னா ராதாவை தான் காதலிச்சார். ஏடா இத்தனை பேருக்கு அப்புறம் நம்மால் இன்னைக்கு எவனாவது ருக்மணி கிருஷ்ணன் பேர் வச்சுக்கிறானா? ராதாகிருஷ்ணன் தான் நம்மளும் பேர் வைக்கிறோம். நண்பர்களே, ஒரு வேளை கல்யாணம் பண்ணா நம்ம ஆளுங்களுக்கு பிடிக்காதோ என்னவோ தெரியல. எனவே ராதாகிருஷ்ணன்கள் இருக்கிற அந்த செயல்களை எல்லாம் மிக கடுமையாக சிசுபாலன் பேசுகிற அந்த காட்சி மகாபாரதத்திலேயே இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் தர்மம் என்று சொல்லுவதற்கு பொதுவாக நாம் வைத்திருக்கிற பொருளை பொருத்தி பார்க்க கூடாது. வள்ளுவன் சொல்லுகிற அறம் வேறு. அறம் என்பதற்கு இவர்களினுடைய தர்மம் என்கிற சொல் ஒரு நாளும் பொருந்தாது. அந்த அறத்துக்கும் இந்த தர்மத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. காரணம், நீங்கள் தர்மன் என்று ஒரு பாத்திரம் இருக்கிறதே, அந்த பாத்திரம்தான் மகாபாரதத்தினுடைய அத்தனை விதமான இடர்களுக்கும் அடிப்படை காரணம். நான் சொல்லுகிற செய்தியை ஒரு முறை kalaingar தொலைக்காட்சியில சொன்ன போது அன்றைக்கு எனக்கு உண்மையிலேயே வழக்கமாக வருவதை விட ஏராளமான தொலைபேசிகள் அப்படியா என்று கேட்டார்கள். கேட்டவர்கள் எல்லோரும் பக்தர்கள். நான் மகாபாரதத்தில் இருக்கிற கதையை தான் சொன்னேன். தருமன் சூதாடி எல்லாவற்றையும் இழந்தான் என்பதுதான் பொதுவாக அறியப்பட்டிருக்கிற செய்தி. ஆனால் அவன் முதல் முறை சூதாடி எல்லாவற்றையும் இழக்கவில்லை என்பது அழுத்தமாக நான் சொன்ன செய்தி. தருமன் சூதாடினான், எல்லாரையும் தம்பிகளை இழந்தான், சொத்து சுகங்களை இழந்தான், படைகளை இழந்தான், கடைசியாக திரௌபதியை இழந்தான். திரௌபதியை இழந்ததற்கு பிறகு திரௌபதி அரங்கத்திற்கு வந்து பீஷ்மர் உட்பட அத்தனை பேரும் இருக்கிற அவையிலே ஒரு கேள்வியை பாஞ்சாலி கேட்டாள். தருமன் என்னை பணயம் வைத்து இழந்தான் என்று சொல்லுகிறீர்களே, அவன் தன்னை இழந்த பின் என்னை இழந்தானா அல்லது என்னை இழந்த பின் தன்னை இழந்தானான்னு கேட்டார். அந்த கேள்வியிலே 1000 அர்த்தங்களும் அழுத்தங்களும் இருக்கிறது. அவன் தன்னை இழந்த பின் என்னை இழந்தானா அல்லது என்னை இழந்த பின் தன்னை இழந்தானான்னு கேட்டார். தன்னை இழந்த பின் தான் உன்னை இழந்தான் போது மறுபடியும் பாஞ்சாலி கேட்டாள், அவன் தன்னையே இழந்த பிறகு என்னை இழப்பதற்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
அடிப்படையில் அவனே அடிமையானதற்கு பிறகு இன்னொருவனை எப்படி அவன் பணயம் வைத்து விளையாட முடியும்? அதற்கு அந்த அரங்கில் யாரும் விடை சொல்லவில்லை. பிதாமகர் என்று சொல்லப்படுகிற பீஷ்மர் சொன்னார். மகாபாரதத்தில் இருக்கிறது நண்பர்களே, குறிப்பாக நம் வீட்டில் போய் சொல்லுங்க. பீஷ்மர் சொன்னார், ஆண் அடிமையாக ஆனாலும் மன்னனாக இருந்தாலும் அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவன் மனைவி அவனுக்கு அடிமைதான். மகாபாரதம் சொல்லித் தருகிற சமூக வாழ்வியல் செய்தி இதுதான். ஒருவன் ஒரு ஆண் மன்னனாக இருந்தாலும் சாதாரண குடிமகனாக இருந்தாலும் அடிமையாக இருந்தாலும் எந்த நிலையில் ஆண் இருந்தாலும் அவன் மனைவி அவனுக்கு அடிமைதான். எனவே உன்னை பணயம் வைப்பதற்கு அவனுக்கு உரிமை உண்டு என்று பீஷ்மர் சொன்னார். எல்லாம் இழந்த பிறகு என்ன நடந்தது என்றால், திருதராஷ்டிரன் அழைத்து துரியோதனனை சொன்னான், இது நியாயம் இல்லை. ஒருவனை சூதாட்டத்திற்கு அழைத்து எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு போ என்று சொல்ல முடியாது. திரௌபதியை அந்த புறத்தில் அடிமை பெண்ணாக அனுப்பி கொண்டிருக்கிற வேளையிலே தடுத்து நிறுத்தி, வேண்டாம் பாஞ்சாலி, நீ என்னிடத்திலே 2 வரம் கேள், நான் தருகிறேன் என்று திருதராஷ்டிரன் சொன்னான். இது மகாபாரதத்தில் உள்ள காட்சி. பாஞ்சாலி வரம் கேட்டாள். முதல் வரம் தருமனை விடுவியுங்கள் என்றாள். திருதராஷ்டிரன் விடுவித்தோம் என்றான். இரண்டாவது வரம் கேள் என்று கேட்டான். தம்பியர்களையும் விடுவியுங்கள் என்றாள். விடுவித்தேன் என்று சொன்னான். மூன்றாவது வரமும் கேள் என்று திருதராஷ்டிரன் சொன்ன போது பாஞ்சாலி சொன்னாள், இல்லை இல்லை, பெண்கள் 2 வரத்துக்கு மேல் கேட்கக்கூடாது. எத்தனை சட்டம் வச்சிருக்கான் பாருங்க. அதாவது வரம் கேட்கறதுல இவன் ஒரு ரேஷன் வச்சிருக்கான். பெண்கள் 2 வரத்துக்கு மேல் கேட்கக்கூடாது என்று அந்த பெண் சொன்னாள். அப்படியும் திருதராஷ்டிரன் இல்லை, நானாகவே வரம் தருகிறேன், கைப்பற்றிய எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து விடுகிறோம், படை நாடு செல்வம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஊர் திரும்பலாம் என்று சொன்ன திருதராஷ்டிரன் நல்ல மனிதனா, சூதாடிய தருமன் நல்ல மனிதனா? நண்பர்களே, என்ன நடந்ததென்றால், அதற்கு பிறகு இவர்கள் போய் கொண்டிருக்கிற போது சகுனி துரியோதனனை அழைத்து, இதையெல்லாம் நான் சொன்னா நம்ம மக்கள் நம்ப மாட்டாங்க, விஜய் டிவிலையும் சன் டிவிலையும் சொன்னா நம்புவாங்க, என்ன பண்றது, சன் டிவிலையும் தான் நம்ம மகாபாரதம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகையினாலே அந்த விஜய் தொலைக்காட்சியில இப்பதான் முடிஞ்சது. அப்போது சகுனி துரியோதனனை அழைத்து, இப்படி நீ அவர்களை அனுப்பிவிட்டாயே, அவர்கள் சபதம் போட்டு விட்டு போயிருக்கிறார்கள், என்றைக்கு இருந்தாலும் உனக்கு ஆபத்து, என்ன செய்யலாம் மாமா? மறுபடியும் சூதாட்டத்துக்கு அழைக்கலாம், எப்படி வருவான்? மனநிலை சரியா இருக்கிற எவனாவது மறுபடியும் வருவானா? ஆனால் சகுனி சொன்னார், எவனும் வருவானோ இல்லையோ தருமன் வருவான். சகுனி சொன்ன அந்த செய்தி இருக்கிறது, எப்படி வருவான்? சூதாட்டம் என்றால் தருமனுக்கு அவ்வளவு பிரியம். பாருங்க, தருமர் யாருன்னு தெரிஞ்சுங்க. அப்ப நம்ம இதுல சூதாட்ட கிளப்புல எத்தனை தர்மம் இருக்கான் நம்மளோட, நீங்க போய் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் தர்மம் தான்.
சூதாட்டத்தில் தருமனுக்கு அத்தனை ஆசை உண்டு, மறுபடியும் அழைத்தால் வருவான். திருதராஷ்டிரன் சொன்னபோது மறுபடியும் அழைக்க கூடாது என்ற போது, இல்லை, நாங்கள் மறுபடியும் எதையும் பணயமாக வைக்க சொல்லவில்லை, ஒரே ஒரு நிபந்தனை, வரட்டும். தோற்று போகிறவர்கள் 12 ஆண்டுகள் காட்டுக்கு போக வேண்டும், ஒரு ஆண்டு அஞ்ஞாதவாசம், மறைமுகமாக தலைமறைவாக இருக்க வேண்டும், இதுதான் பந்தயம், வேறு எதையும் இழக்க சொல்லவில்லை என்று சொல்லி மறுபடியும் போகிற பாதையில், அவன் ஊர் போய் சேரல, போகிற பாதையில் உங்களை மறுபடியும் சூதாட்ட அழைக்கிறார்கள் என்ற உடனே திரும்பி வந்தவனுக்கு பெயர்தான் நண்பர்களே தருமன் என்பது. இதுதான் தர்மமா என்று மக்களிடம் கேளுங்கள். நல்லதுதான் பண்ணியிருக்கான் பாரதிய ஜனதா. நம்ம சும்மா இதெல்லாம் பேச முடியுமா? இதை வைத்துக் கொண்டு இதையெல்லாம் பேசுவதற்கு மிக அருமையான வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். மறுபடியும் தருமர் வந்து ஆடி தோற்றுத்தான் 12 ஆண்டுகள் வனவாசம். அதுதான் மூன்றாவது பருவம், ஆரண்ய பருவம். ஆரண்ய பருவத்தில் என்ன நடந்தது என்று நான் உள்ளே போனால் அடுத்த 5 பேர் பேச வேண்டும். எனவே எதற்காக சொன்னேன் என்றால், இந்த குருஷேத்திரம் என்று சொல்லுகிற கீதையில் நடந்த யுத்தமே நியாயமற்ற யுத்தம். அதை மட்டும் சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். அந்த யுத்தமே நியாயமற்றது. நீங்கள் எண்ணி பாருங்கள், பாண்டவர்களுக்காக தூது வந்த கிருஷ்ணன் என்ன கேட்டான்? எங்களுக்கு உள்ள உரிமையான பகுதியை பாதி நாடு கொடு என்றல்லவா கேட்க வேண்டும். உரிமை உள்ளவன் அப்படித்தான் கேட்பான். கிருஷ்ணன் என்ன கேட்டார்? 5 நாடு கொடு, இல்லைன்னா 5 ஊரு கொடு. எவனாவது உரிமை உள்ளவன் அப்படி கேட்பானா? கிடைச்ச வரைக்கும் லாபங்கிறது தான். ஐயா சொல்லுவார், பார்ப்பனியம் என்பதே பலித்தவரை என்பதுதான். பலித்தவரை என்பதுதான் பார்ப்பனியம். 5 நாடு கொடு, இல்ல 5 வீடு, 5 வீடாவது கொடு, இல்ல 5 டம்ளராவது கொடுன்னு கேட்கறது என்னங்க அது சமாதானம்? ஏன் அப்படி கேட்டார்கள் என்றால், அந்த நாடு எந்த விதத்திலும் பாண்டவர்களுக்கு உரியதில்லை. திருதராஷ்டிரனின் தம்பி பாண்டுவாக இருக்கலாம், ஆனால் நான் சொல்லுவதை கோபித்துக் கொள்ளக்கூடாது, கர்ணன் உட்பட எந்த பயலும் பாண்டுவுக்கு பிறக்கவில்லை என்றுதான் மகாபாரதம் சொல்லுது. இந்திரனுக்கு பிறந்தான், சந்திரனுக்கு பிறந்தான், அப்புறம் எப்படி அவன் பாண்டவன்? பாண்டுவுக்கே பிறக்காதவர்கள் எப்படி பாண்டவர்கள்? ஒருத்தன் கூட பாண்டுவுக்கு பிறக்கலையே. பாண்டு மனைவியை தொட்டா தலை வெடிச்சிருமோ என்னமோ ஒரு சாபத்தை வச்சுட்டு தெரியும். எனவே அத்தனை பேரும் யார் யாருக்கோ பிறந்தான், அவனுக்கு எப்படி அந்த நாடு சொந்தம் என்று அந்த குருஷேத்திர யுத்தமும் நியாயம் இல்லை. அதிலே இவர்கள் பேசுகிற எந்த செய்தியும் நியாயம் இல்லை. முழுக்க முழுக்க வருண அமைப்பை நிலைநிறுத்துகிற, வன்முறையை தூண்டுகிற ஒரு நூல் தேசிய நூலாக இல்லை, பாட நூலாக கூட இருக்க தகுதியற்றது.